வாகரை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பழங்குடி மக்கள் வாழும் குஞ்சன் கற்குளம் கிராமத்தினது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து தர வேண்டும் என கிழக்கு மாகாண பழங்குடி சமூகத்தின் தலைவர் நல்லதம்பி வேலாயுதம் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வணக்கம். என் பேர் வந்து நல்லதம்பி வேலாயுதம். நான் வந்து கிழக்கு மாகாணத்துக்கான பழங்குடி சமூகத்துக்கான தலைவர். ஆனால் நான் இப்போ இருக்கிற இடம் வந்து குஞ்சங்கல் குளம், பாகர பிரதேசம். இதில் வந்து எங்களுக்கு வந்து மிகவும் குறைபாடுகள் கூடுதலான முறையில் இருக்குது. அதில் வந்து முக்கியமான இது ஒன்று வந்து எங்களோட போக்குவரத்து பாதை. இந்த போக்குவரத்து பாதையை வந்து எந்த அரசாங்கமும் நாம் வந்து மைத்திரி சிறிசேன தொடக்கம் இப்போ இருக்கிற புதிய ஜனாதிபதி தொடக்கம் கடிதங்கள் கொடுத்திருக்கிறேன். நாம் வந்து கொடுத்து அதுக்கான பதில் கடிதங்கள் வந்து எங்களோட மாவட்ட செயலகம், பிரதேச செயலகத்துகளுக்கு இந்த கடிதம் அதில் வந்து ஒரு பிரதி வந்து அவங்களுக்கு போட்டதில் ஒரு பிரதி எனக்கும் வந்திருக்குது. ஆனால் அளந்துட்டு போகிறாங்க வந்து பல தடவைகள் அளப்பட்டிருக்குது. இன்னும் வரைக்குமே வந்து எங்கட அந்த ரோட்டு வந்து போடப்பட்டதா இல்லை. அது வந்து பாலையடி ஓடையில இருந்து மதுரங்கனி குளம், மதுரங்கனி குளத்திலிருந்து ஊத்தோட போகும் காட்டிலும் அந்த ரோட்டு இருக்குது. இதில் வந்து இருக்கிறது மதுரங்க எங்களுக்கு வந்து பிரதானமாக இப்போ முன்கூட்டியே எங்களுக்கு வந்து செய்யப்பட வேண்டிய ரோட்டுற கிலோமீட்டர் வந்து 6 கிலோமீட்டர் ரோட்டு தான் இருக்குது. இதை வந்து எந்த அரசாங்கமோ இல்லை எந்த எங்கட நாங்கள் அனுப்புகிற பார்லமன்ற உறுப்பினர்களோ இந்த பின்தங்கிய கிராமத்துகளை பார்ப்பதாக இல்லை. காரணம் என்னென்னா அவங்களுக்கு வர நிதி ஒதுக்கீட்டை வந்து அவங்க வந்து அந்த மெயின் பகுதிகளில் தான் வந்து செய்கிறாங்க. பார்க்கக்குள்ள வந்து வாகர பிரதேசம் வந்து சரியான முறைக்கு அபிவிருத்தி அடைஞ்சிருக்குதுன்றதை தான் எவரும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 கிலோமீட்டருக்கு இந்தியாவில் வந்து பார்த்தா தான் தெரியும் வந்து யுத்த காலத்தில் இருந்த இது போல தான் இன்றைக்கும் வந்து எங்களோட இந்த பின்தங்கிய கிராமங்கள்ன்ற ரோட்டுகளா இல்லை அந்த கிராமமாக அந்த அளவில் தான் இருந்து கொண்டு இருக்குது. ஆனால் இதை வந்து சரியான முறைக்கு கருத்தில் கொண்டு நான் எப்போதும் வந்து நான் வந்து எத்தனையோ மீடியாக்களுக்கு கொடுத்தும் அந்த மீடியாக்கள் வந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டதா, உரியாக்களுக்கு சென்றடைஞ்சதா, இல்லை உரியாக்கள் பார்த்ததா என்றது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மீடியா இன்றைக்கு வந்து இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து இந்த குஞ்சங்கல் குளம் இந்த பின்தங்கிய கிராமத்துக்கு வந்து எங்களோட சூசிலிருந்து ஒரு மரணமாகின ஒரு ஆள்ற ஒரு நினைவு தினமாக இன்றைக்கு வந்து எங்களோட அந்த 70 குடும்பத்துகளுக்கும் வந்து உலர்வுணவு பொருட்களை தந்து உதவுறதுக்கு வந்த இடத்துல தான் வந்து எனக்கு வந்து இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் வந்து இதை வந்து இல்லை வந்து நிறுவனங்களா இல்லை அரசாங்கமா எங்களோட இந்த ரோட்டை வந்து கவனத்துக்கு எடுத்து இதை செஞ்சு தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோட வந்து என்ன நடக்குதுண்டா, எங்களுக்கு வந்து பெரிய வெள்ளங்கள் போட்டால் வந்து நடுவால் அந்த தோட்டை வந்து ரெண்டு பக்கத்தால் அப்படியே உடைச்சி போனால் நாங்கள் இங்கே வந்து கிழமை கணக்கில் வந்து அடப்பட்டு இருக்கிற ஒரு நிர்பந்தம் ஒன்று எங்களுக்கு ஏற்படுகிறது. அதே கட்டத்தில் வந்து கர்ப்பிணி தாய்மார், பெரிய பெரிய நோயாளிகளுக்கு வருத்தங்கள் வந்ததாக இருந்தால் நாங்கள் வந்து மிகவும் ஒரு சிரமப்பட்டு தான் அந்த நோயாளிகளை கொண்டு சேர்க்கிற ஒரு கட்டம் இருக்குது. இது வந்து நாங்கள் தூக்கித்தான் கொண்டு வைத்து அந்த இடத்தால கொண்டு வைத்து பாதுகாப்பான இடத்துக்கு சேர்க்கிறோம். ஆமாம், இது வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு வைத்தியசாலைக்கு போகிறதா இருக்குமெண்டா, வாகரைக்கு போகிறதா இருக்குமெண்டா, கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் ராஜ்யம் போக வேண்டியதாக இருக்குது. அடுத்தது வாழைச்சேனைக்கு போகிறதா இருக்குமெண்டா ஒரு 35 கிலோமீட்டர் போகிறதாக இருக்குது. அப்போ இதில் வந்து அவசர அம்புலான்ஸுக்கு நாங்கள் கால் பண்ணி சொல்லிவிட்டு அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை எங்களுக்கு, நீங்கள் வந்து ஒரு எங்களோட வாகனம் வரக்கூடியான ஒரு பகுதிக்குள்ளே எப்படி என்னாலும் வந்து சேருங்க, நாங்கள் இடையில இடைக்கு வாரோம் நாங்கள். அப்படியான முறையில் தான் எங்களோட நோயாளிகளை நாங்கள் கொண்டு வைத்து சேர்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது இன்னும் வந்து முக்கியமான பிரச்சனை இருக்குது வந்து எங்களோட ஒரு ஆர்டிஎஸ் கட்டிடம் வந்து ஒரு அழிவடைந்த நிலையில் காணப்படுகிறது. என்ன காரணம்ண்டா, அவங்க செய்தவங்க வந்து கண்ணாடி ஜன்னல்களை போட்ட காரணத்தால் இது வந்து வெட்டையான ஒரு பகுதி. இது வந்து கச்சாங்காத்துக்கு வந்து அதை வந்து துறந்து நாங்கள் வந்து ஏதாவது ஒரு இது செய்யக்குள்ள வந்து அதை வந்து அந்த காற்று அடிக்கி அந்த கண்ணாடியெல்லாம் உடைஞ்சி எங்களுக்கு போட்ட அந்த கதவுகள் எல்லாம் அதுக்கும் வந்து செய்திழக்கப்பட்டு அப்படியான ஒரு நிலையில் வந்து இந்த கட்டிடம் வந்து காணப்படுகிறது. அடுத்த அதோட வந்து கரண்டும் வந்து இதுக்கு போட்டிருந்த அந்த கரண்டு பொருட்களுக்கு எல்லாம் வந்து அதுவும் வந்து சேதமாகப்பட்டிருக்கு. இது வந்து இன்னும் அது வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் எங்களுக்கு வந்து அந்த கரண்டு இது வருகும் போல இருக்குது. இது வந்து என்னண்டா அதையும் வெட்டி போட்டு போயிடுவாங்க போல இருக்குது. ஆனால் வந்து இன்னும் ஒன்று நான் முக்கியமான ஒரு இதை ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து எங்களோட நேசரி உள்பட ஓஎல் எடுக்கிற ஒரு ஸ்கூல் போகுது. கிட்டத்தட்ட வந்து இந்த குஞ்சங்கல் குளத்திலிருந்து 35 பிள்ளைகள் வந்து முதலாம் ஆண்டு தொடக்கம் ஓஎல் வரங்காட்டிலும் மதுரங்கடி குளம் பாடசாலைக்கு போய்த்து கொண்டிருக்குது. ஆனால் அதில் வந்து எங்களை அந்த ஸ்கூல்லையும் வந்து மிகவும் குறைபாடுகள் இருந்து கொண்டிருக்குது. ஏனெண்டா அந்த அதுக்கு வந்து வழங்கப்பட்ட கம்ப்யூட்டர்கள், அந்த கம்ப்யூட்டர்கள் எல்லாம் வந்து அழிவடைந்த ஒரு நிலையில் அந்த கம்ப்யூட்டர்லாம் காணப்படுகிறது. அதை வந்து நாங்களும் கதைச்சு கொண்டிருக்கிறோம் வந்து இல்லையா கல்வி திணைக்களத்தால் இல்லை வேற ஏதாவது ஒரு நிறுவனம் வந்தாலும் இதை வந்து முன் வந்து செய்ய சொல்லி அதை வந்து இன்னும் வரைக்கும் அதை வந்து செய்ததில்லை. ஆனால் வந்து எங்கட அந்த பெரிய ஸ்கூல் வந்து அமைஞ்சிருக்கிற இடமும் வந்து பாதுகாப்பு ஏற்ற ஒரு நிலையில் இருக்குது. வேறு ஸ்கூல்களெல்லாம் நாங்கள் பார்த்தோம்னா வளர்ச்சி கல்மல மதிலாளன் வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி வர வேலியே கட்டியிருக்குது. இதில் வந்து எந்த விதமான ஒரு பாதுகாப்பும் இல்லை. எதால் போனாலும் அந்த ஸ்கூல் வளவுக்குள்ளே வந்து உள்செல்ல வேண்டிய ஒரு இதொன்று இருக்குது வந்து. அதில் வந்து முன்னே வந்து பல பல பிரச்சனைகளும் அந்த ஸ்கூலுக்குள்ளே நடந்த ஒரு சம்பவம் இருக்குது. ஆனால் அதுவும் வந்து பாதுகாப்பட்ட நிலையிலேயும் அந்த கம்ப்யூட்டர்கள், பிள்ளைகள இருப்பட வசதிகள் இதுகளெல்லாம் மிகவும் குறைபாடு ஆக காணப்படுகிறது. வந்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு இதொண்டை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து நாங்கள் இந்த இன்றைக்கு வந்து ஒரு நோயாளியை கொண்டு வர எங்கட இந்த பாதையில் வந்து காடு இடையில வந்து காடு காணப்படுகிறது. அந்த காட்டு பகுதிக்குள்ளே வந்து யானோட நடமாட்டங்கள் வந்து கூடுதலாக காணப்படுகிறது. அப்போ எங்களுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து யானை வேலியை நாங்கள் சுற்றி வளைச்சி போடுவோம் என்ற ஒரு முன்னே இருந்தது. இருந்த வேலி வந்து செய்து இழக்கப்பட்டிருக்குது. அந்த வேலியை வந்து நாங்கள் திருத்தி தருவோம் சொல்லி நாங்கள் அந்த பாதையால் போகிறதுக்கு நாங்கள் பிரதேச சபைக்கு எத்தனை தரம் வந்து அறிவிச்சிருந்தோம் வந்து அந்த காட்டை வந்து ரெண்டு சைட்டையும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் அகட்டி அதுக்கு அந்த காட்டுப்பாதைக்குள்ளே இருக்கிற அந்த ரோட்டில் இருக்கிற அந்த பள்ளத்துகளுக்கு வந்து மண்ணை போட்டு கொஞ்சம் நிரப்பி தர சொல்லி அதுவும் இன்னும் வரைக்குமே வந்து இன்றைக்கு வந்து புதிய சேவை வந்தும் அந்த இதை வந்து செய்கிறதாக காணல. எங்களோட பிரதேச செயலகமும் வந்து எங்களோட இதுகளை வந்து கருத்து கொள்கிறதாகவும் காணல. இதை வந்து தயவு செய்து இதுக்கான அரசாங்கமா இல்லை ஏனைய நிறுவனங்களா இதை வந்து இந்த மீடியாவை பார்த்து எங்களுக்கான உதவியை செய்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.